இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பிளவு ஏற்படுதல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி நான்கு முதல் பதினொன்று, நூல் பிரிவு ஒன்று வரை. இதன் விளக்கம் அறிவோம். இரண்டு வித அமைதிகள் உண்டு. ஒன்று, இறைவனுக்கு மாட்சிமை தந்து அவரது ஆட்சியை அடையாளப்படுத்தும் நீதியினால் விளையும் அமைதி. மற்றொன்று, அதிகாரங்கள் தக்க வைக்கப்பட அதிகாரத்துக்கு உட்பட்டோரை அடக்கி ஆள்வதால் நிலவும் அமைதி. எடுத்துக்காட்டாக, குடும்பத்தில் கணவனுடைய அதிகாரமும் தந்தையின் அதிகாரமும் மருமகள் மேல் மாமியாரின் அதிகாரமும் கலாச்சார அனுமதியோடு இயங்குபவை. கணவன், தந்தை, மாமியார் ஆகியோர் தவறிழைத்தாலும் அவர்களுக்கு அடங்கிய மனைவி, மக்கள், மருமகள் பொறுத்து கொண்டு அமைதி காக்க வேண்டும் என்பது உலக நியதி. அதுபோலவே கிராமங்களில் நிலவும் ஜாதி ஆதிக்கம், அரசியலில் காணப்படும் கட்சி தலைமையின் ஆதிக்கம் போன்றவை தட்டி கேட்கப்பட முடியாதவை என்ற நியதி அமுலில் உள்ளது. இது நீதியினால் விளையும் அமைதிக்கு எதிரான அமைதி. இவ்வித போலி அமைதிகள் குலைக்கப்பட்டால் ஒழிய இறையாட்சி கொணர் அமைதி வராது. இதைத்தான் ஆண்டவர் உணர்த்துகிறார். உண்மையான அமைதி ஏற்பட அதற்கு தடையாயிருக்கும் குடும்ப உறவுகளை துண்டித்து கொள்ள நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்கிறார் இயேசு. தம் சிலுவையை சுமக்காமல் இயேசு எவரும் பின்பற்ற இயலாது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வார்த்தைகள் பன்முகம் கொண்டவை. அமைதியும் ஆறுதலும் தருகின்ற வார்த்தைகளை உண்டு, அதிர வைக்கும் அறைகூவல் விடுக்கும் வார்த்தைகள் உண்டு. இன்றைய நற்செய்தி வாசகம் இரண்டாம் வகையை சேர்ந்தது. இயேசுவின் போதனையும் கொள்கைகளும் ஒரு குடும்பத்திற்குள், ஒரு குழுமத்திற்குள், ஒரு சமுதாயத்திற்குள் பிளவை உருவாக்கும் தன்மை கொண்டவை. அவரது வார்த்தையின்படி வாழ விரும்புகிறவர்கள் சில நேரங்களில் தம் சொந்த குடும்பத்தினரை கூட இழக்க வேண்டியிருக்கும், பிரிய வேண்டியிருக்கும். இயேசுவின் பொருட்டு உறவுகளையும் இழக்க ஒருவர் அந்நியமாக இருக்க வேண்டும் என்பது அவரது எதிர்பார்ப்பு.
இயேசுவின் கொள்கை சமரசம் செய்வதல்ல, தேவைப்பட்டால் எதிர்த்து எழுவது, கிளர்ச்சி செய்வது, நீதி, பரிவு, ஓய்வு நாளிலும் குணமாக்கல், ஒதுக்கப்பட்டோருடன் உறவு போன்றவற்றில் இந்த சமுதாயம் என்ன நினைக்கும், என சீடர்கள் என்ன நினைப்பார்கள், என் உறவினர்கள் என்ன சொல்வார்கள் என்றெல்லாம் எண்ணவில்லை. எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளவில்லை. கொண்ட மதிப்பீடுகளுக்காக, நம்பிக்கைக்காக இறுதியில் உயிரையும் கொடுத்தார். நமது அன்பு, நம்பிக்கை, விசுவாசம் சமரசற்றதாக அமையட்டும். இதுவே இயேசு கொணர்ந்த வாழ். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நீதிக்காக, உண்மைக்காக பிளவை ஏற்க நான் தயாராக உள்ளேனா? உள்ளதை உள்ளவாறு சொல்லும் மனநிலை என்னிடம் உள்ளதா? போலியான செயல்களை, அநீதியான செயல்களை துணிச்சலோடு சுட்டி காட்டுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நீதிக்காக, உண்மைக்காக பிளவை ஏற்க தயாராக இருக்கவும், உள்ளதை உள்ளவாறு சொல்லும் மனநிலையை வளர்த்து கொள்ளவும், போலியான செயல்கள், அநீதியான செயல்கள் எங்கு கண்டாலும் துணிச்சலோடு சுட்டி காட்டவும் வரம் தாரும். ஆமீன்.